அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய கடன் தொல்லை நீங்க வேண்டும் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்குள் அல்லது மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள் இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும். இது எத்தனை வாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஐந்து வாரம் செய்யலாம், ஒரு ஏழு வாரம் செய்யலாம், ஒரு மூன்று வாரம் பண்ணலாம், ஒரு ஒன்பது வாரம் கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய கடன் தொகையை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கிடலாம். இப்போ லட்சக்கணக்குக்கு மேலே உங்களுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்பது செவ்வாய் பண்ணி பாருங்கள், உங்களுடைய கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இதற்கு வழிபாடோ பூஜையோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இந்த செவ்வாய் ஹோரையில், அதாவது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கிடணும். அல்லது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் கூட போதும். கொஞ்சமாக பச்சரிசியும் கொஞ்சம் துவரம் பருப்பு தானியமும் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லத்தை நல்லா இடித்து அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மூன்றையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கலந்து பறவைகளுக்கு நீங்கள் போட வேண்டும். இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் தான் பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போட வேண்டும். அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படின்னா பச்சரிசியும் துவரம்பருப்பும் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிடம் கழித்து அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு அந்த பச்சரிசி ப்ளஸ் துவரம்பருப்பு கூட சேர்த்து நீங்கள் வந்து நல்லா வெல்லத்தை சேர்ந்து கலந்து இதை நீங்கள் பசுமாடுக்கு தானமாக கொடுத்து பாருங்கள். ஒன்று பறவைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பறவைக்கும் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு நீங்கள் வந்து வெல்லத்தை கலந்து கொடுக்கலாம். அல்லது பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். செவ்வாய் ஹோரையில் தான் கொடுக்கணும். காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு இரண்டு இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் தொல்லை நீங்கும். இதை செய்து நிறைய பேர் நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைக்காக நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு கடன் அந்த தொல்லை படிப்படியாக நீங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நிறைய பேர் வந்து அடமானத்திற்கு நகையை வச்சுருப்பாங்க இல்லையா, அடமானம் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படி இருப்பவர்களும் சரி, இல்லை வேறு ஏதாவது லோன் வச்சுருக்கிறீங்க அப்படி இருப்பவர்களும் சரி, இல்லைன்னா அவசரத்துக்கு நீங்கள் வந்து வெளியே ஆட்கள் கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். இதை செய்து பாருங்கள், நல்லா பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் செவ்வாய் தோறும் தான் செவ்வாய் தோறும் இதை செய்ய வேண்டும். செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இதை செய்யணும். மற்ற நாள் இது செய்யணும் தேவையில்லை. வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணலாம். அது வந்து லக்ஷ்மிக்காக நம்ம பண்ணுவோம். செவ்வாய்க்கிழமை பண்ணாலே போதும். தொடர்ந்து ஒரு ஐந்து வாரம் செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சமாக பச்சரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, வெல்லம், இவ்வளோ தான். இதுதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சி நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா கடன் சரியாயிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அப்பா கடன் சரியாயிடுச்சு அப்படின்ட்டு அந்த மகிழ்ச்சி வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். இறை அருளால் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த கடன் தொல்லை நீங்கி நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள்.
எதுவுமே ஒரு ஒரு உயிரினத்துக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது நமக்கு புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் தான் கர்மா குறைந்து நமக்கு வந்து புண்ணியம் சேர்ந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை குறையும். கடனே கர்மாவால் தான் வரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதிகப்படியான கர்மா இருக்கின்றது அப்படின்னா கடன் தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கர்மா குறைக்கிறதே அந்த கடன் தான். அதனால் அந்த கடன் மூலமாக நம்மளுடைய கர்மா குறையும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம கர்மா இருக்குது அப்படின்னா, அதாவது நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் ஏகப்பட்ட பாவங்கள் வந்து எல்லோருமே செஞ்சுருப்போம். இந்த ஜென்மத்தில் சேட்டாலும் போன ஜென்மத்தில் செய்திருப்போம். ஸோ அந்த பாவங்கள்லாம் குறையணும் இல்லையா? அதற்கு தான் பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு கடன் மூலமாக தண்டனை கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இறை அருளோடு நமக்கு இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அந்த புண்ணியம் சேர சேர நம்மளுடைய பாவங்கள் குறைய குறைய கடன் தொல்லை அப்படியே சரியாகும். உங்களுக்கு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். முக்கியமாக செவ்வாய் ஹோரையில் அந்த கடன் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு இல்லை கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபோன்பே பண்ணி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக வாங்குவாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணி விட்டுறலாம். நகை அடமானத்தில் இருக்குன்னா அந்த மதியம் ஒன்று டு இரண்டு போயிட்டு அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட்டு வந்து நகையை அடமானத்தில் வச்சுட்டு வந்துடுறீங்க, ஒரு லட்சமாக ஐம்பதாயிரமாக வச்சுட்டு வந்துடுறீங்க. அதை அப்படியே நீங்கள் விட்டுறீங்க. வட்டியும் கெட்டுறது இல்லை, அசல் தொகையும் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டுறது இல்லை. என்ன நினைக்கிறாங்க நிறைய பேர் வந்து தெரியுதா இல்லைன்னு தெரியல. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நம்மளுடைய நகைக்கு வந்து நம்ம கட்டலாம். ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அசலை வந்து கெட்டுவதற்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் கெட்ட ஆரம்பிச்சாலே அது குறைய ஆரம்பிச்சிடும். செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் கெட்டினீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு வந்து அந்த கடன் தொல்லை நீங்கும். அதனால் கெட்டணும். நம்ம வந்து நகை அடமானம் வச்சுட்டோம் அப்படின்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு வருடம் வரை நமக்கு டைம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்போ திருப்பிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுறக்கூடாது. நம்ம அதில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நம்ம அந்த மாதிரி நகையை வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம திருப்பணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம அதிகப்படுத்தும் போது அந்த நகை சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். எப்படியாவது நம்ம கெட்டிடணும் அப்படிங்கிற வைராக்கியம் வேணும். ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அசலுக்கு வந்து நம்ம மாதம் மாதம் ரெண்டாயிரம் கட்டினா கூட போதும். உங்களால் முடிந்த அளவுக்கு கெட்டுங்க. அதாவது ஒரு சேலரி வருது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டு செலவுக்கு இவ்வளோ எடுத்துக்கிடணும், ஸ்கூல் ஃபீஸுக்கு இவ்வளோ எடுத்துக்கிடணும். மிச்சத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கடன் தொல்லையை முதல்ல குறைக்க ட்ரை பண்ணணும். முயற்சி எடுக்கும்போது நிச்சயமாக அது வெற்றியாக மாறுங்க. நிறைய நிறைய பேர் வந்து செய்கின்ற தவறு, இந்த நகை அடமானத்தில் செய்கின்ற தவறு எல்லாமே இதுதான். வச்ச அன்னைக்கு மட்டும்தான் அந்த டேட் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருடம் ஆன பிறகு தான் அந்த நகைக்கு வந்து அசல் கட்டுறதுக்கான யோசனையே வருது. அது மிகவும் தவறு. இப்போ நீங்கள் வந்து எங்கே கடன் வாங்கினாலும் அதை கெட்டணும் அப்படிங்கிறது நீங்கள் முயற்சி செய்யும் போது அது கடகடன்னு அடையும். இறை அருளால் சீக்கிரமாக அடையும். நீங்கள் அது செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சும்மா சொல்லலாம், அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் இது அனுபவம் இருக்கும். நிறைய பேர் வந்து எல்லோருமே பார்த்தீங்கன்னாங்க கடன் வாங்காதவங்க யாருமே கிடையாது. ஏதோ நூற்றில் ரெண்டு பேர் வேணால் கடன் இல்லாமல் இருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸை போய் அடமானம் வைக்கிறதுல தான் இருப்போம். அதாவது ஒரு உறவுகிட்ட நம்மளால் வந்து பணம் வாங்க முடியாது.
அவங்க இருந்தாலும் யாரும் தரப்போகிறது கிடையாது. நம்ம அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஜுவல்ஸ் தான் போயிட்டு அவசரத்துக்கு நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஸ்கூல் ஃபீஸு இல்லை அர்ஜென்ட்டாக ஏதாவது செலவு அப்படி வருது அப்படின்னா அந்த ஜுவல்ஸ் போய் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந் அடுத்த மாதத்துலேருந்தே நீங்கள் வந்து அதற்கான பணத்தை கட்ட ஆரம்பிச்சிடணும். கையில் ரெண்டாயிரரூபா இருந்தாலும் சரி, ஐயாயிரரூபா இருந்தாலும் சரி, ஆயிரரூபா இருந்தாலும் சரி, இல்லை பத்தாயிரரூபா மிச்சம் இருந்தாலும் சரி, கெட்ட ஆரம்பிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேங்க்கு போயிடுங்க, வீட்டிலே உட்காராதீங்க. நகை எப்போ அடமானத்துக்கு போயிடுச்சோ நீங்கள் பேங்கு வீடு பேங்க் வீடுவாக தான் நீங்கள் அலையணும். அப்படி இருந்தால் தான் உங்களுடைய நகை வந்து சீக்கிரமாக திருப்ப முடியும். இல்லை நான் பேங்க் பக்கம் போகவே மாட்டேன், நான் வருஷத்துக்கு ஒருக்க தான் போவேன் அப்படின்னா நீங்கள் வருஷம் ஒருக்க திருப்ப நினைக்கும் போது கூட திருப்ப முடியாது. அதற்கு பதிலாக இன்னொரு ஜுவல்ஸை வச்சு, இல்லைன்னா யார்கிட்ட கடன் வாங்கி அதை வச்சு திருப்பி அதை மறு அடகு வச்சு மறுபடியும் நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்குமே தவிர அது வந்து சாத்தியமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு லட்சம் அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பாதி அமௌண்ட்டாவது நீங்கள் அதை வந்து குறைக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வருடம் கழித்து திருப்பும்போது நீங்கள் மறு அடகம் உங்களால் வைக்கிறது கஷ்டம். இல்லைன்னா இன்னொரு ஜுவல்ஸு தான் போய் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் குறைக்க முடியும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அசரக்கூடாது. கெட்ட நீங்கள் ட்ரை பண்ணி இறங்கிட்டீங்க அப்படின்னு கடனை அடைக்காமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. சக்ஸஸ் நிச்சயமாக பார்க்க முடியும். ஒரு ஒரு சில பேர் வந்து ஐயாயிரரூபா போய் என்னத்தை கெட்ட, ரெண்டாயிரரூபா என்னத்தை கெட்ட அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. இந்த மாதம் நம்ம சேர்த்து கட்டிக்கலாம், இன்னொரு மாதம் சேர்த்து கட்டிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்குள்ளே அதுக்கு வேறு செலவு வந்துடும். நீங்கள் கையில் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அவ்வளோ செலவு வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இயற்கை. அதனால் வந்து அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி விட்டுறணும். கைக்கு செலவுக்கு மட்டும், எமர்ஜென்சிக்கு மட்டும் ஒரு அமௌண்ட் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்கள் வந்து கடனுக்கோ இல்லைன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எதுக்காக ஒன்று போட்டுகிட்டே இருங்க. கையில் மட்டும் அமௌண்ட் வச்சுருக்காதீங்க. அது வீண் செலவில் போய் தான் முடியும். இது எல்லாருக்குமே இது நடக்குது. யாரெல்லாம் கையில் அமௌண்ட் வச்சுருக்காங்களோ அப்போ தான் அவங்களுக்கு செலவு வீண் செலவு வரத்தான் செய்யுது. அது இயற்கையோட நியதியோ என்னன்னு தெரியல, இல்லை சாபமாக என்னன்னு தெரியல. கையில் வந்து ஒரு அஞ்சு பத்து நம்ம வச்சுருக்குறோம் அப்படின்னா தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று போயிடும். இருக்கிற பொருள் கூட அது காசு இருந்தால் அது போகத்தான் செய்யுது. அது விதியோ என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வீண் விரை செலவுகள் வந்துக்கிட்டே வந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அங்கங்கே அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் கடன் இருக்குன்னா கடனை அடைச்சி விட்டுருங்க. கையில் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள மட்டும் வச்சுட்டு மற்ற கடை மற்ற பைசாலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி விட்டுறது. ஆர்டி இந்த மாதிரி போட்டு விட்டுறது புத்திசாலித்தனம். ஆர்டி சீட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுறது ரொம்ப நல்லது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் உஷாராகவே இருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் சின்ன வயசாக இருக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிவதற்கே நமக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் எல்லாமே நமக்கு தெரிய வருது. அந்த சின்ன வயசில் ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன பணத்தோட அருமை ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பணத்தோட அருமை தெரிஞ்ச பிறகு கையில் பணம் இருக்க மாட்டேங்குது. இதுதான் இயற்கையின் விதி போல்.
ஸோ அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மிகவும் கவனமாக இருங்க. ஒரு கடன் இருக்குன்னா கவலைப்படாதீங்க, அந்த கடனை அடைப்பதற்காக முயற்சி செய்யுங்க. பணம் இருக்குன்னா அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. தேவையில்லாமல் பணத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வீண் செலவுக்கு போயிடும். அதனால் எப்போதுமே மிக மிக கவனமாக இருங்க. பணம் இருந்தால்தான் வாழ முடியும். பணம் இருந்தால் தான் நாலு பேர் மதிக்க செய்வாங்க. மற்ற நாலு பேர் மதிக்காட்டா கூட பரவாயில்ல, நம்ம குடும்ப தேவைக்காக நமக்கு பணம் தேவைப்படும். பணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை வந்து நம்ம எப்படி கையாள்கிறோமோ அதற்கேற்றபோல் நமக்கு இறைவன் பணம் கொடுப்பார். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அச்சப்படக்கூடாது, அதாவது பயப்படக்கூடாது. எல்லாத்திலும் தைரியமாக இருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடன் இருக்குது அப்படின்னு எல்லாருமே இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக கடன் அடையும். இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.